ரெடிணோ அ ரெடி நம் யஜம நம் யஜமும் ஊரில் அத்தை நான் நாலு கண்டெகி அலாரம் இக்கி அதுக்கூகே இல்லை அது கூகோது இல்லை நீளது இல்லை பரவாயில்ல விடம்மா அது ஆச்சை ரங்கோலி பூஜை எல்லாம் நானே நம்மா ஏழு கண்டை கண்ட காத தான் காணல அதுக்கு நானே மாறி அத்தை நீக்க எதோக்கு நானே மாதிரி நல்லா பரவாயில்ல விடம்மா நான்கா ಮತ್ತೆ ಸೂಫ್ ಆಗಿತ್ತೆ ಮಧ್ಯಾಹ್ನಕ್ಕೆ ಅಡುಗೆ ಏನು ಮಾಡ್ಲತ್ತೆ ಗೊತ್ತಾಯ್ತು ಮೊದಲು ಬಾ ನೀವು ಅಮ್ಮನ ಮನೆಗೆ ಎಷ್ಟು ದಿನಕ್ಕೆ ಸರ್ತಿ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀರಿ ವಿಶಿಗ್ ಬಾ ಅಂತ ಹೇಳಲಿವೆ ನಮ್ಮ ನಿಮಗೆ ಬಂದೇ ಬಿಡ್ತೀನಿ ಅದು ಅದು ನಿಮ್ಮ ಮಗ ಬೇರೆ ಇರ್ಲಿವಲ್ಲ ನಮ್ಮ ಅಮ್ಮನ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಬರೋಣ ಅಂತ ಅತ್ತೆ ಬೇಡ ಅಂತ ಹೇಳಲಿಲ್ವಾ ನನ್ನ ಫ್ರೆಂಡ್ ಬರ್ತಾರೆ ಊರಿಂದ ಅವ್ರು ಬರಲಿ ಅತ್ತೆ ತಲೆನೋವ್ವಾ ಮಾಡ್ತೀನಿ ಮಾಡ್ತೀನಿ ಅತ್ತೆ ನಮ್ಮ ಅಮ್ಮನ ಮನೆಯಿಂದ ಒಂದು ತೈಲ ತಂದಿದ್ದೀನಿ ತಲೆಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಮಸಾಜ್ ಮಾಡಿದ್ರೆ தலைன்னே ஓர்ட்டுகிட்ட நீர் போது யாதும்மா இது தைல துப்பே தலைனோ கம்மி ஆகோய் அம்மா கிரிஜா அம்ம மனைகே பேடம்மா ஆகிற ஓகேத்து வகல ஏரி ஓகம்மா வேடத்தை நான் ஓகே நீட்டி ஓகேனால ஆய் ஓகேனி தேங்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் ஐத்து தேங்க்யூ தேங்க் யூ